என்ன தான் நடக்குது இந்த கதையில் அப்படிங்கிறது புரியவே இல்லை. அதாவது மிஸ்கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்ல இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி புரிஞ்சுக்க அப்படிங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் இங்கே ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் எந்த அளவுக்கு விஜய் இறங்கி வந்து ஒவ்வொரு தடவையும் காவேரி கிட்டக்க தனியாக வந்து பேச ட்ரை பண்ணார், வம்புழுக்க பேசின விஷயங்கள் தனக்கு தானே ஆப்பாக முடிஞ்சிட்டது அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கே இப்போ தெரியும். அண்ட் இப்போ காவேரி இருக்க வீடு ஒன்றும் பெரிய மாட மாளிகை கிடையாது. ஒரு ரூமில் பேசினா இன்னொரு ரூமில் கேட்காதுங்கிற மாதிரி, வாசல்லேருந்து பேசினா உள்ளே கேட்காதுங்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்போ அவர் போயிட்டு வந்து நான் பேசியே தீரணும், காவேரி உனக்கு என்னை பற்றி தெரியும்ல காவேரி அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. காவேரி காவேரின்னு கத்தும் போது எதுக்காக அவர் வந்து உனக்கு என்னை பற்றி தெரியலன்னு சொல்லணும், என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கூட புரிஞ்சுக்கல. இப்போ அவர் வேணாம்னு நினச்சாருன்னா அவர் கண்டுக்காம விட்டுற வேண்டியதானே. ஆனால் அவங்க அழுதுகிட்டே அங்கே நிற்பாங்களாமா, எதையும் சொல்ல மாட்டாங்களாமா. இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து மொத்த குடும்பமும் சேர்ந்து ஏய் வெளில போடா அயோக்கிய ராஸ்கல், உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, உன் மூஞ்சிலே முடிக்காமல் நாங்கள் இருக்க போகிறோம்டா அப்படி இப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நிவின் கிட்டக்க மற்ற விஷயத்தெலாம் சொன்ன நீ நான் அவன் மேலே காதல் வச்சுருக்கேங்கிறத ஏன் சொல்லலைன்னு கேட்கும் பொழுது நான் இவர் என்ன சொல்லணும், நான் உண்மையிலே வந்து அவளை காதலிக்கிறேன், நீ போய் அவள்கிட்ட சொல்லிவிட்டு தயவு செஞ்சு எங்களை சேர்த்து வச்சிருக்கங்கிற மாதிரி பேசணும். சொல்லலை நீ சமயம் பார்த்து கவுத்துட்டல அப்படின்னா இவர் உடனே என்ன மிரட்டி என்ன கல்யாணம் பண்ண வச்சிடல, கர்மா is a boomerang, உனக்கு திருப்பி நடந்துருச்சான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைடா என்னாலுமே பைத்தியம் ஆயிட்டீங்களாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நிவின் கிட்டக்க இதை விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சத்தமாக விஜய் வந்து I love யூன்னு சொல்லி கத்தி சொல்லி காவேரி பேர சொன்னாலே முடிஞ்சிருக்கும். ஆனால் சொல்லலை. இதில் இதுக்கு நடுவில் ராகினி ஓவராக ஏற்றி விட்றாங்க வேறு. அவள் எவ்வளோ மாறிட்டா, எப்படி பண்ணுறா பார்த்தீங்களா, வந்து சந்தேகப்படுறா. இதில் வேறு இந்த வெண்ணிலா வேறு நடுவில் வந்துட்டாங்க வேறு. வெண்ணிலா வந்ததுனால எல்லாரும் கோவமாயிட்டாங்களாம். அவள் வந்தோடனே தானே இவரை கழட்டி விட்டேன்னு வேறு கேட்குறாங்க. ஐயோ அப்போல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிற வேண்டிய வேறு அங்கே சொல்லலை. சொல்லாமல் இங்கே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு புத்தி பேதலிச்ச பொண்ணுகிட்ட போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்காரு. என் ஒய்ஃப் அவள் தான் உனக்கு புரியுதாங்கிறார். இதே மாதிரி தான் காவேரி ஒரு வேலையை செஞ்சாங்க வெண்ணிலாட்டை வந்து சொல்லிக்கிட்டு இருந்துட்டு. இந்த கொடுமை கூத்தெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே அப்படியே இந்த புண்பட்ட மனசை வந்து கொஞ்சம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணி ஆத்து அப்படிங்கிற மாதிரி கீழே இருக்க ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ரா லிங்க் அந்த ஷாப்பிங் பை ஐக்கானை கிளிக் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் சூப்பரான ஆஃபர்ஸில் இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.